நம்ம ரொம்ப க்ளோஸாக இருந்தால் மட்டும் அன்பு வரும் அப்படின்னா அதை நம்ப முடியாது. தூரத்தில் இருந்தாலும் அன்பு நிச்சயமாக வரும். ரொம்ப காலமாக நான் நீயும் கண்டுக்காமலே இந்த அன்பை காத்துக்கிட்டு வாரோம். வர வர இன்னும் இந்த காதல் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. நம்மளுடைய காதல் எவ்வளவு உண்மையானது தெரியுமா? இந்த நேரம், இந்த தூரம், இது எல்லாத்தையுமே நம்மளை சோதிக்குது, நம்மளை தாமதப்படுத்த வைக்குது. ஆனால் உண்மையான காதலை உடைக்க யாராலையுமே முடியாது. இந்த தூரம் எல்லாத்தையும் கடந்து நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்கிற நாள் ஒன்று வரும். அது வரைக்கும் நம்மளை இந்த காதல் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. சில காதல் கதைகள் தூரத்தை ஜெயிக்கிற அளவுக்கு ரொம்ப வலிமையானது. நம்ம காதலும் அது மாதிரி தான், தூரத்தை ஜெயிக்கிற தூய்மையான காதல்.